அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸஹீஹ்புகாரி 8-12, அத்தியாயம் 2, ஈமான் எனும் இறைநம்பிக்கை. வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வையன்றி வேறு யாருமில்லை என்றும் முஹம்மது அவர்கள் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றும் உறுதியாக நம்புதல், தொழுகையை நிலை நிறுத்தல், ஸக்காத்து வழங்குதல், ஹஜ் செய்தல், ரமலானில் நோன்பு நோற்றல் ஆகிய ஐந்து காரியங்களின் மீது இஸ்லாம் நிறுவப்பட்டுள்ளது என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என இப்னு உமர் ரலி அவர்கள் அறிவித்தார்கள். ஸஹீஹ்புகாரி 8, அத்தியாயம் 2, ஈமான் எனும் இறைநம்பிக்கை. ஈமான் எனும் இறைநம்பிக்கை 60க்கும் மேற்பட்ட கிளைகளாக உள்ளது. வெட்கம். வெட்கம் ஈமான் எனும் இறைநம்பிக்கையின் ஒரு கிளையாகும் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அபூ ஹுரைரா ரலி அவர்கள் அறிவித்தார்கள். ஸஹீஹ்புகாரி 9, அத்தியாயம் 2, ஈமான் எனும் இறைநம்பிக்கை. பிற முஸ்லிம்களிடையே எவருடைய நாவு கையின் தொல்லைகளிலிருந்து பாதுகாப்பு பெறுகிறார்களோ அவரே முஸ்லிமாவார். மேலும் அல்லாஹ்வால் தடுக்கப்பட்டவற்றை விட்டு ஒதுங்கியவரே முஹாஜிர் எனும் துறந்தவராவார் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அப்துல்லாஹ் இப்னு அமர் ரலி அவர்கள் அறிவித்தார்கள். ஸஹீஹ்புகாரி 10, அத்தியாயம் 2, ஈமான் எனும் இறைநம்பிக்கை. இறைத்தூதர் அவர்களே, இஸ்லாத்தில் சிறந்தது எது என்று நபித்தோழர்கள் கேட்டதற்கு, எவருடைய நாவிலிருந்தும் கரத்திலிருந்தும் பிற முஸ்லிம்களில் பாதுகாப்பு பெறுகிறாரோ அவரின் செயலே சிறந்தது என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஸஹீஹ்புகாரி 11, அத்தியாயம் 2, ஈமான் எனும் இறைநம்பிக்கை. ஒருவர் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இஸ்லாத்தில் சிறந்தது எது எனக் கேட்டதற்கு, பசித்தோருக்கு நீர் உணவளிப்பதும் நீர் அறிந்தவருக்கும் அறியாதவருக்கும் சலாம் கூறுவதாகும் என்றார்கள் என அப்துல்லாஹ் இப்னு அமர் ரலி அவர்கள் அறிவித்தார்கள். ஸஹீஹ்புகாரி 12, அத்தியாயம் 2, ஈமான் எனும் இறைநம்பிக்கை. உங்களில் ஒருவர் தமக்கு விரும்புவதையே தம் சகோதரனுக்கும் விரும்பும் வரை முழுமையான இறைநம்பிக்கையாளராக மாட்டார்கள் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அனஸ் ரலி அவர்கள் அறிவித்தார்கள். இன்ஷா அல்லாஹ் இன்று சொன்னால் உங்களுக்கு ஹதீஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.